نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله على الناس حج إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين ും നികുടയോണു എല്ലാം വല്ല അസുഖ சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தினர் மீதும் குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆவீன் கண்ணியத்திற்குரிய இவ்வாண்டு ஹஜ் புனித பயணத்தை முடித்திருக்கிற ஹாஜிகள் மற்றும் உலகம் முழுக்க ஹஜ்ஜினுடைய ஆசையிலும் ஹஜ்ஜுக்கு வரவேண்டும் என்கிற தேட்டத்திலேயும் இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய முஸ்லிம்கள் எல்லாம் பல்ல அல்லாஹுவின் பேரருளால் பத்து லட்சம் பேர் இவ்வாண்டு தங்களுடைய ஹஜ் பயணத்தை முடித்திருக்கிறார்கள் அல்லாஹு எல்லோருடைய ஹஜ்ஜையும் ஹஜ் அல்லாஹ் அடிக்கடி நாம் கேள்விப்படுகிறோம் ஹஜ்ஜுக்கு போகிறேன் என்று சொன்னாலும் ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வந்தேன் என்று சொன்னாலும் நமக்கு துவா செய்கிறவர்கள் எல்லாம் பெரும்பாலும் இப்படி சொல்லுவார்கள் அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜ மபரூராக அல்லாஹ் அல்லாக ஆக்கி தருவானாக என்று சொல்லுவார்கள் அது என்ன ஹஜ்ஜுல் மபரூர் ஹஜ்ஜுல் மபரூர் என்பதற்கு என்ன அர்த்தம் ஒப்புக்கொள்ளப்பட்ட நன்மைக்குரிய பாவங்கள் இல்லாத ஹஜ்ஜினுடைய செயல்பாடுகளை எல்லாம் சரியாக செய்த ஹஜ்ஜுக்குத்தான் ஹஜ்ஜ மபரூர் என்று சொல்லுகிறோம் அன்பிற்குரியவர்களே ஹஜ்ஜுல் மபரூர் என்றால் என்ன என்பதைத்தான் நாம் இந்த காணொலியிலே காண இருக்கிறோம் ஹஜ்ஜுல் மபுரூர் என்ன என்று தெரிவதற்கு முன்னால் நாம் ஹஜ் அல்லாஹ் ஆதம் அலி இஸ்லாம் காலத்தில் இருந்த ஹஜ்ஜை கடமையாக்கி பல்வேறு நபிமார்கள் ஹஜ் செய்தார்கள் இதோ இங்கே தெரிகிற காபத்துல்லா இந்த காபத்துல்லாவை ஏறத்தால முறைகள் முறைகள்லி தவாபு செய்ததாக நாம் பார்க்கிறோம் ஆயிரம் முறைகள் தவாஃபு செய்திருக்கிறார்கள் பல்வேறு காலகட்டங்களில் எல்லா நபிமார்களும் ஹஜ் செய்தார்கள் ஆனால் நாம் செய்த ஹஜ்ஜு போல அல்ல நாம் இன்றைக்கு மினாவிலே தங்குவதும் அரபாவினுடைய ஒன்பதாவது நாள் பிறையினுடைய பகலிலே தங்குவதும் பத்தாவது நாள் இரவு முஸ்தலிபாவிலே தங்குவதும் அடுத்தடுத்து மூன்று நாட்கள் மினாவிலே தங்கி கல்லறிவதும் என்று நமக்கு இந்த உம்மத்திற்கு தரப்பட்டிருக்கிற ஹஜ்ஜு கிரியைகள் அநேகமாக முந்தைய நபிமார்களுக்கு இல்லை முந்தைய நபிமார்களுடைய ஹஜ்ஜு என்பதெல்லாம் வெறும் கால்பாவை வந்து வளம் வருவது மட்டும்தான் சுற்றுவது மட்டும்தான் அந்த அடிப்படையில் ஏராளமான நபிமார்கள் ஹஜ்ஜு செய்திருக்கிறார்கள் இந்த உம்மத்திற்குத்தான் இந்த ஹஜ்ஜினுடைய அமைப்பு இன்றைக்கு இருக்கிற இந்த ஃபார்மேட் இந்த பேட்டன் இது நபிகள் அல்லாஹ் போல மூலமாக செய்து தரப்பட்டது அதாவது ஹஜ்ஜுக்கு வர வேண்டும் மினாவிற்கு செல்ல வேண்டும் அரஃபா செல்ல வேண்டும் முஸ்தலிபா செல்ல வேண்டும் தவாஃப் செய்ய வேண்டும் சஃபா மருவாவுக்கிடை கொடுத்த வேண்டும் தலைமுடி எடுக்க வேண்டும் குர்பானி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த நீண்ட பட்டியல் இந்த ஹஜ் கிரியைகளை அல்லாஹ் நபிசல்லு அலிகு செல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு தந்தான் வாருங்கள் இப்படி எல்லா நபிமார்களாலும் ஹஜ்ஜு செய்து கடைசியாக நபிசல்லாஹு அலிகு வசல்லம் ஹஜ்ஜின் போது இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் ஹஜ்ஜு செய்கிற இந்த முறை நிலைத்துவிட்டது கியாமத்து வரை இதுதான் தொடரும் இதுல ஹஜ்ஜில் ஆகட்டும் என்று எல்லோரும் பிரார்த்திக்கிறார்கள் ஹஜ்ஜ மபரூர் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கிறோம் மார்க் அறிஞர்களிடத்தில் இந்த மபரூர் என்கிற வார்த்தைக்கு ஏராளமான கருத்துக்கள் உண்டு ஹஜ்ஜ மபரூர் என்றால் நாம் ஒவ்வொன்றாய் பார்க்கலாம் என்னவெல்லாம் சொல்லுகிறார்கள் இதா நம் செய்யும் எந்த பாவமும் இல்லாமல் ஒரு ஹஜ்ஜு நிறைவேறுமானால் அந்த ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜ மபரூர் என்று பெயர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்ட காலத்தில் இருந்து திரும்ப போய் சேருகிற வரை சிறிய பெரிய எந்த குற்றங்களிலும் ஈடுபட மாட்டோம் என்று ஒரு மனிதன் முடிவெடுக்கிற ஒரு ஹாஜி முடிவெடுக்கிற அந்த ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜம் அவரும் நீங்கள் குரானில பாருங்கள் ஹஜ்ஜை பற்றிய முதல் வசனத்தில் அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு தயாரிப்பு செய்ய சொல்லுகிறான் முன் தயாரிப்பு செய்யுங்கள் என்கிறான் நீங்கள் கட்டி சாதம் தயார் செய்து கொள்ளுங்கள் அதாவது பயண ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் சொல்லுகிற போது பயண உடனே நாம துணி எடுத்து வைப்போம் தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எடுத்து வைப்போம் பேஸ்ட் பிரஷ் சோப்பு அது இது உணவு தின்பண்டம் என்னென்னமோ எடுத்து வைப்போம் எல்லாம் சொல்றா நீங்கள் பயண ஏற்பாடுகள் செய்கிறீர்களே அந்த பயண ஏற்பாடுகளில் சிறந்தது தக்குவாவை பயண ஏற்பாட்டிலே மெயினா எடுத்துட்டு போங்க என்று அல்லாஹு சொல்லுகிறான் அப்போ எஹராம் துணி எடுத்து வருவதல்ல உடுத்துவதற்கு புத்தாடைகள் எடுத்து வருவதல்ல பூசுவதற்கு நறுமணம் கொண்டு வருவதல்ல தேவையான பொருட்கள் எல்லாம் அன்றாட தேவைகளை எல்லாம் கொண்டு வருவதல்ல முதல்ல எடுத்து வைக்க வேண்டியது இறையச்சம் தக்குவாவோடு ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நபிகல்சல்லல்லாஹ் அலி கவசெல்லம் சொல்லுகிறார்கள் மன் ஹஜ்ஜ யார் ஹஜ்ஜு செய்கிறானோ பலம் எர்ஃபூஸ் வலம் எஃப்சுக் கெட்ட வார்த்தை பேசவில்லை பாவச் செயல்கள் செய்யவில்லை என்று சொன்னால் ரஜா கயோமின் வலது துகு உம்முகு அன்று பிறந்த பாலகனை போல அவன் திரும்புகிறான் என்கிறார்கள் நபிசல்லல்லாஹு அலி கவுசெல்லும் அவர்கள் சின்னதாக கூட பாவம் இல்லாமல் ஒரு ஹஜ் செய்யப்பட வேண்டும் அதற்கு ஹஜ்ஜம் மபரூர் என்று பெயர் சரி ஹஜ்ஜம் மபரூர் என்பதற்கு வேறு என்ன கருத்தை சொல்லுகிறார்கள் மார்க் அறிஞர்கள் ஹஜ்ஜம் மபரூர் நான் அல்லாஹருக்காக மட்டும் ஹஜ் செய்கிறேன் என்கிற மன நியத்து இருக்க வேண்டும் அப்படி இருந்திருந்தால் அது ஹஜ்ஜம் மபரூர் முகஸ்துதி இல்லாமல் பெருமை இல்லாமல் பிறர் நம்மை புகழ வேண்டும் என்று இல்லாமல் பிறரினுடைய புகழ் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்றில்லாமல் என்னை ஆஜி என்று எல்லோரும் அழைக்க வேண்டும் என்றில்லாமல் ஊர் உலகத்தில் ஹஜ்ஜுக்கு போகாமல் இருந்தால் நம்ம ஏதாவது சொல்லுவானோ என்பதற்காக என்று இல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இல்லாமல் ஒரு சுற்றுலா தலத்தை காணப்போகிற எண்ணம் இல்லாமல் அந்த பிக்னிக் மூடெல்லாம் இல்லாம இபாதத்தினுடைய அடிப்படையில் நான் அல்லாகுவருக்கு ஹஜ்ஜு செய்கிறேன் என்று ஒருவன் நினைத்தால் ஒருவர் செய்தால் அதற்கு அல் ஹஜ்ஜுல் மபூரூர் என்று பெயர் முகஸ்துதி இருக்கக்கூடாது அல்லாஹ் ஹஜ்ஜி கடமைன்னு சொல்றப்பவே நம்மள்ட்ட ஒரு வார்த்தை சொல்றான் என்ன தெரியுமா வலில்லாஹி அலன் நாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்தா அலகி சபீலா மக்தனுக்கு அல்லாஹமின் மீது செல்லுவதற்கு சக்தி உள்ளவர்கள் மீது ஹஜ்ஜு கடமை ஆகிவிட்டது ஆனால் ஹஜ்ஜை யாராவது செய்யாம இருந்துட்டா செய்யறதுக்கு மறுத்தட்டா அல்லாவுக்கு எந்த தேவையும் நீ வந்து தான் அல்லாஹுவை புனிதப்படுத்த வேண்டும் என்றோ இந்த புனிதமான இடங்கள் புனிதமாகும் என்றோ கிடையாது உனக்கு புனிதம் வேண்டுமானால் உனக்கு நன்மை வேண்டுமானால் நீ பாவத்தில் இருந்து கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமானால் நீ ஹஜ்ஜு செய்யணும் அவ்வளவுதான் அல்லாஹ் அகிலத்தார்களை விட்டும் தேவையற்றவன் என்று சொல்லுகிறான் எனவே ஹஜ் கடமைக்கு ரொம்ப முக்கியமானது நெய்யா நான் உனக்காக அஜி பிரியத்திற்குரியவர்கள் எல்லாம் வாழ்ந்து சென்ற இடங்களை நீ தரிசிக்க சொன்ன பிரகாரம் நான் இதோ தரிசிக்க வந்துவிட்டேன் லப்பைக்க என்பதற்கு சரண்டர் ஆகுவது என்பதுதான் அதற்கு அர்த்தம் எனவே நெய்யத்து சரியாக இருக்க வேண்டும் சரியாக இருந்திருந்தால் சரி ஹஜ்ஜம் மபரூருக்கு அடுத்து மூணாவது இன்னொரு அர்த்தம் என்ன அர்த்தம் போல கடமைகள் கிரியைகளை சரியாக செய்ய வேண்டும் நபி நபிசல்லு அலிக வசல்லம் இன்னைக்கு நாம செய்யற இந்த ஹஜ்ஜம் முழுமையா செய்து காட்டிட்டு அரபாவிலே வைத்து கொத்துபாவில் உரையாற்றுகிற போது சொன்னார்கள் குது அன்னி மனாசிகம் லான் லீலா அல்காக்கும் ப த ஆமிஹாதா என்னிடமிருந்து ஹஜ்ஜை எப்படி செய்வது என்பதை என்னை பார்த்து நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அதே போல ஹஜ் செய்யுங்கள் காரணம் இந்த வருஷத்திற்கு பின்னால் நான் உங்களை சந்திக்காமல் போகலாம் என்று நவிசல்லல்லாஹ் போலே கவுசல்லம் திரும்ப திரும்ப சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் சொன்ன பிரகாரம் ஹஜ் செய்யணும் அதாவது ஒரு ஏஹராம் கண்டுவிட்டால் ஆன குற்றங்கள் கூட இல்லாமல் எல்லா குற்றங்கள்ல இருந்தும் இதையங்கள ஒரு சின்ன நிகழ்ச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹஜ்ஜுக்கு வர்றாங்க ஹஜ்ஜுக்கு வருகிற போது மதீனாவிலே இருந்து துல்ஹுலைஃபாவுல ইহராம கட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள் வரும்போது போது அபூபக்கர் சித்தீக் রাদিয়াল্লাহுடைய லக்கேஜ் பூரா ரசூல்லாவுடைய லக்கேஜ் பூரா ஒரு சேவகர் ஒரு அடிமை ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு ஒட்டகமும் கொடுத்து எல்லா லக்கேஜும் அவர்கிட்ட கொடுத்திருந்தாங்க எல்லா லக்கேஜும் கொடுத்திருந்தாங்க அவரு தான் அதுக்கு பாதுகாப்பு அந்த ஒட்டகத்துல ஃபுல்லா ரசூல் செல்லா அல்லி செல்லமினுடைய ஹஜ்ஜுக்கு வந்த துணிமணி சாமான்கள் உணவு பானம் எல்லாம் அதுல இருக்கு அபுபக்கருதான் இருக்கு இவங்க ரெண்டு பேர்த்து லக்கேஜும் சேர்ந்து ஒரு ஒட்டகம் அதுக்கு ஒரு ஆளை போட்டாச்சு அவரு அசந்து தூங்கிட்டாரோ இல்ல என்னமோ பண்ணிட்டாரோ ஒட்டகத்தை அவுத்து விட்டாரு அது எங்க நகர்ந்து போயிருச்சு அது போயிருச்சு என்னடா பண்றது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திரு முடிச்சுட்டு நிக்கிறாரு அபூவு யாரோ போய் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி உங்க லக்கேஜும் ரசுல்லாவுடைய லக்கேஜும் ஒரு ஒட்டகத்துல வச்சிருந்தீங்கல்ல ஆள் விட்டுட்டாரு ஒட்டகத்தை அது போயிருச்சு அங்க நிக்கிறாருன்னு வேகமா போன ஒரு எஹராம்ல இருக்கிறாங்க யாரு அபூ எல்லாம் எல்லாமே எஹராம்ல இருக்காங்க ஏராவில் இருக்கிற போய் போய் கோவத்தில் அடிச்சுட்டாங்க ஒரு அடி அடிச்சுட்டாங்க ரசூல்லாவுடைய என்னுடையதையும் வச்சிருக்கிற மெயினா ரசூல்லாவுடைய பொருட்களை எல்லாம் வச்சிருக்கேன் நீ அந்த ஒட்டகத்தை வந்து அது நிழல்ல மேயிட்டுங்கிறதுக்காக நீ அவுத்து விட்டையா ஒரு ஒட்டகத்தை உன்னால பாதுகாக்க முடியலையா நாங்க இப்படி இருக்கிற எல்லாம் சொல்லி கோபத்துல அடிச்சுட்டாரு நபிசல்லா அலி செல்லம் அதை பார்த்து சிரிக்கிறாங்க யாரு அபுவக்கரது எல்லாம் கோபப்பட்டதும் வேகப்பட்டதும் அப்போ குத்தி காட்டுற மாதிரி அதே சமயம் சிரிப்போட ஒரு வார்த்தை சொன்னாங்க உந்துருல ஹாதல் முஹரிமி எதிரி புகழா மகு இங்க பாருங்க இங்க பாருங்க எஹராம கட்டிட்டு தன்னுடைய வேலைக்காரரை போய் கை வச்சு அடிக்கிறாரு பாருங்க அப்படின்னு நம்பி செல்ல அலி செல்லம் இல ஹாதல் முஹரிம் எதிரி பூலா மகு இங்க பாருங்க அவரு பாருங்க எஹராமை கட்டிட்டு போய் அடிக்கிறாரு பாருங்க என்ன அர்த்தம் தெரியுமா எஹராம் கட்டி இருக்கிற நிலையில நீ உன்னுடைய அடிமையா இருந்தாலும் இப்படி அடிக்க கூடாது எஹராம் கட்டி இருக்கிறவரு அவ்வளவு பேணதலா இருக்கணும் யாரையும் கடுஞ்சொல் பேசிடக்கூடாது கை இப்படி சொன்னதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா ஹஜ்ஜினுடைய நபிசல்லு கட்டிட்டேன்னா சின்னதா அடுத்தவங்களை பார்த்து இப்படி ஒரு அடி அடிக்கிறது கூட தப்பு என்பதை அபூவு வழியாக உணர்த்துகிறார்கள் சைகுல் புகாரில முஸ்லீம்ல எல்லாம் இந்த அதிஸ் வருது நெசையில இது முழுசா தெளிவா வருது இன்னொரு செய்தி என்னன்னா சில ஹதீஸ் கிதாபுகளுடைய ஆசிரியர்கள் ரொம்ப நல்ல வார்த்தைகளை கையாளுவாங்க நான் நினைத்து நினைத்து ஆச்சரியப்படுகிறேன் அபுதாவுதுல இதே நிகழ்ச்சி வருது சகியான கிரந்தங்கள்ல ஒண்ணு அபூதாவு அபூதாவுதுல இந்த நிகழ்ச்சியை ஹஜினுடைய பாடத்துல கொண்டு வர்றாரு அபூபக் கருதி இப்படி அடிச்சுட்டாங்க சுல்லா இப்படி சொன்னாங்க கொண்டு வர்றாரு ஹீஷுக்கு என்ன தலைப்பு கொடுக்கிறார் தெரியுமா பாடத்துக்கு எகராமல் இருக்கிற போது அடிமையை ஒழுங்குபடுத்துவதை பற்றிய பாடம் எதிரி புகோலா ஒழுக்கம் கற்பிப்பதற்காக ஒரு அடிமையை அடிப்பதை பற்றிய பாடம் அதாவது அவர் மிஸ் பண்ணி கூடாது இப்படி ஏன் மிஸ் பண்ணு இவர் அடிச்சதையே அபூபக்கர் அடித்த பாடம்னு போடல எஹராவல் இருக்கிற போது ஒருவர் கை வைத்ததை பற்றிய பாடம்னு அடிமையை ஒழுங்குபடுத்துவதை பற்றி அவர்களுக்கு ஒரே விஷயத்தையே ஹதீஸ்களை வல்லுநர்கள் கையாளுகிற வார்த்தைகள் ஆச்சரியத்தை தரும் சரி இப்ப நமக்கு என்ன அப்படின்னா நபிசல்லு அலி வசல்லம் செஞ்ச மாதிரி செஞ்சா அதுக்கு பேரு ஹஜ்ஜுல் நபரூர் அப்படின்னு பேர் அடுத்தது அந்த இப்படி எல்லாம் செஞ்சிட்டா அல்லாஹ் வாக்களிக்கிறான் அது எல்லா குற்றங்களையும் நிச்சயமாக கழித்து விடும் எல்லா பாவத்தையும் அழிச்சிடும் சில பேர்த்துக்கு சந்தேகம் வரலாம் எல்லா பாவமும் அழியுமா ஒரு சஹாபி அமருபனு ஆசிரதிய இஸ்லாத்தில் சேர்றதுக்கு வர்றார் வந்த ஒண்ணு சொன்னாரு நான் இஸ்லாத்தில் சேர்றதுக்கு தயார் நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கிறேன்னு எல்லா பாவமும் மன்னிக்கப்படுறதுக்கு நீங்க உத்தரவாதம் கொடுத்தா நான் இஸ்லாத்துல சேர்றேன் சொன்னாங்க அல தாதிப் உங்களுக்கு தெரியாதா அன்னல் இஸ்லாமை யஹதீமுமாக்குல ஹு ஒருவர் இஸ்லாத்தில் சேர்ந்தால் முன்பாவங்கள் அத்தனையும் அழிந்து விடும் அன்னல் ஹிஜரத் தஹதீமுமாக்குலா ஹிஜரத் என்பது ஒருவர் மார்க்கத்திற்காக ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு செய்தால் முன்பாவங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்பதும் செய்து முடித்து விட்டால் அந்த ஹஜ்ஜு ஏற்கப்பட்டு விட்டால் அந்த மக்பூலாக மபரூராக ஆகிவிட்டால் முன் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் என்று அமர்வுள்ள ஆசவர்களே உங்களுக்கு தெரியாதா என்று நபிசல்லாஹு அலிக வசல்லம் கேட்ட வார்த்தை தான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஆறுதல் ஹஜ் என்பது ஹஜ் கடமை என்பது நிச்சயமாக முன்னாடி உள்ள பாவங்களை எல்லாம் நிச்சயமாக அது என்பதை சொன்னார்கள் சரி சொல்றீங்களே அதுக்கு வேற என்ன விளக்கம் இருக்கு அப்படின்னா ஹஜ்ஜ மபரூருக்கான அடுத்த விளக்கம் முக்கியமானது இது ரொம்ப முக்கியமானது ஒரு ஹஜ் ஹஜ்ஜ மபரூராக ஆக வேண்டும் என்றால் அது நல்ல காசில் அந்த ஹஜ்ஜு செய்யப்பட வேண்டும் அந்த காசு இருக்கணும் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் தவறான வருவாயின் மூலம் பொருளீட்டி அதிலே ஹஜ்ஜு செய்வதற்கு ஒரு எஹராம் கட்டினால் அல்லாஹ் மலக்குகள் வாயிலாக எஹராமை முகத்தில் தூக்கி எரிந்து உன் எஹராம் தேவையில்லை என்று சொல்லி அல்லாஹ் புறக்கணித்து விடுவான் என்று வருகிறான் எனவே ஹஜ்ஜுக்கு போவதாக இருந்தால் நல்ல காசில போக வேண்டும் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஒரு காலத்தில் சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் இருக்கிறார்கள் அவைகளெல்லாம் புனிதமான ஹஜ்ஜுகள் தங்களுடைய சம்பாத்தியத்தில் ஹலாலான சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை மாதந்தோறும் வாரந்தோறும் வருஷந்தோறும் எடுத்து வைத்து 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 அது ஒரு சிறு சேமிப்பு பெரிதுணி வெள்ளமாய் வளர்ந்து அந்த காசு கிடைக்கிற போது ஹஜ்ஜு செய்தவர்கள் உண்டு அவைகளெல்லாம் புனிதமான ஹஜ்ஜுகள் லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழிப்பதாக இருந்தாலும் வந்து நல்ல காசுல வரணும் பொதுவா ஒரு ஹதீஸ் இருக்கு அல்லா தொய்யிபானவன் பரிசுத்தமானவன் அவன் சுத்தமானதை மட்டும்தான் ஏற்கிறான் அசுத்தமானதை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அசுத்தமான காசு பலத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான் சில பேர் இப்படி செய்யறது உண்டு தப்பா சம்பாதிச்சிட்டு அந்த காசுல ஹஜ்ஜுக்கு வந்து ஆஜி ஆயிட்டு அதுக்கப்புறம் ஹஜ்ஜ மெபரூராக ஆக வேண்டும் என்றால் அதற்கு முதல் விஷயம் நல்ல காசுல இருந்து வர வேண்டும் யாராவது ஒருவர் ஹஜ்ஜுக்கு நல்ல காசுல எறாம் கட்டனா நல்ல காசுல ஹஜ்ஜுக்கு புறப்பட்டா ஹதீஸ்ல வருகிறது இதா ஹரஜல் ஹாஜு பி நபகத்தின் நல்ல காசிலே ஒரு ஹாஜி வீட்டை விட்டு வெளியேறி பயகூலு தல்பிய தலப்பை கல்லாகும் மலப்பை அவர் லப்பை கல்லாகும் மலப்பைக்குன்னு சொன்னார்னா பயகூலு முனாதி மின சமாயி வானத்தில இருந்து மனக்குகள் லப்பை கவசாதை லப்பைக்கு என்று நீங்க சொன்னதற்கு அல்லாஹ் பதிலுக்கு மேல் பதில் மீண்டும் மீண்டும் உன்னுடைய என்று பதில் சொல்லுகிறான் மலக்குகளின் வழியாக சொல்ல வைக்கிறான் இதே ஹதீசில் இப்படி வாக்கியமும் வருகிறது அடுத்து ஒரு கெட்ட காசில் தவறான வருவாயில் ஒருவன் வீட்டை விட்டு வெளியேறி அவன் லப்பைக்க என்று சொன்னால் லா லா சாஜை உனக்கு லப்பைக்கவும் கிடையாது உனக்கு எந்த பதிலும் கிடையாது என்று சொல்லிவிட்டு ஹராமுன் நீ செய்திருக்கிற பயண ஏற்பாடு ஹராம் நீ செய்திருக்கிற காசு மனங்கள் செலவழித்திருப்பவை ஹராம் என்று பதில் சொல்லுவார்கள் என்று வருகிறது அன்பிற்குரியவர்களே வர்ற இடம் புனிதமா இருக்கலாம் வர்ற நகரும் மக்காவா இருக்கலாம் நாம் வந்து சுற்றுகிற ஆலயம் காபாவா இருக்கலாம் நாம வந்த செலவு பூரா வேற காசுன்னா எவ்வளவு பரிசுத்தமான இடமாக இருந்தாலும் அது கபூலாகி போகாமல் இருப்பதற்கு வாய்ப்புண்டு அல்லா பாதுகாக்க வேண்டும் என்பது நல்ல காசுல செய்யணும் ஹதீஸில் அவர்கள் ஒரு உதாரணத்தோடு இதை விளக்குவார்கள் எமன் நாட்டினுடைய கடைசியில இருக்கிறது சனா என்கிற ஊர் சனா என்கிற ஊர் யமனுடைய கடைசியில இருக்கிறது மைய கடைசியில இருக்கக்கூடிய சனால இருந்து ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு பிறப்படுறார் அவர் எஹராம் கட்டி தலைவிரி கோலமா இருக்கார் பெருங்காலோட வர்றார் வாகனத்தில் கூட வரல நடந்து வர்றார் பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமான கோலத்தில் இருக்கார் காவத்துலாவுக்கு வர்றார் நல்லா கவனிங்க ஒரு துவா ஏற்கப்படுவதற்கு என்னவெல்லாம் துணை காரணங்களோ அந்த துணை காரணங்களை துணை காரணங்களை ஒரு துவா ஏற்கப்படுவதற்கான துணை காரணங்கள் எல்லாம் இவருக்கு தலைவரி கோலம் பரதேசி கோலம் முசாஃபர் மாதிரி காலு நடந்து அல்லாவ தேடி வர்றார் ரொம்ப தூரத்திலிருந்து நடந்து வர்றார் ஒரு துவா ஒப்புக்கொள்ளப்பட எல்லாம் இருக்கு காவத்துல்லாவினுடைய வந்து திரையை பிடித்துக் கொண்டு அவர் துவா செய்கிறார் நபிசல்லா அலி சொல்லுகிறார்கள் ஹராம் அவர் சாப்பிட்டு வர்ற உணவு சம்பாத்தியம் எல்லாம் அவருடைய குடிக்கிற எல்லாமே ஹராம் ஹராம் அவர் கூட ஹராமான சம்பாத்தியத்தில் வாங்கினது அண்ணா யுஸ்தலகூ அவருக்கு எப்படி துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்று கேட்கிறார்கள் நவிசல்லா எனவே இடம் புனிதம்தான் வந்திருக்கிற மண் புனிதமானது தான் நாம் சுற்றி கொண்டிருக்கிற இறை ஆலயம் காபத்துல்லா எடுத்தால் அது கருங்கல் கட்டணம் அல்ல படைத்த ரபுல் ஆலமீனை கட்டி கொண்டு நாம் சுற்றுவதாகத்தான் அர்த்தம் ஆனா வருவாய் சரியா இருக்கணும் அல்ல வருவாய் சரியாக இல்லை என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு கபூல் ஆகாது கபூல் ஆகாது அல்லாஹ் அபிகளை ஏற்க மாட்டான் அதே ஹஜ் மபரூருக்கான முக்கியமான செய்தி இது வேடிக்கையா ஒரு நகைச்சுவையா ஒரு செய்தி நான் இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன் அட ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார் ஹாஜியார் ஒருத்தர் அவர் கப்பல்ல வந்திருக்கிறார் கப்பல்ல அந்த காலத்துல கடல் வழியில ஹஜ்ஜுக்கு வருவான் அப்ப ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாரு உக்காந்துருக்கிறாரு பணமெல்லாம் ஒரு பையில போட்டு நாணயமெல்லாம் எல்லாம் வச்சிருக்காரு தங்க நாணயம் வெள்ளி நாணயம் வச்சு எண்ணிட்டு இருக்கிறாரு அந்த பைக்குள்ள எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காரு திடீர்னு கப்பல்ல ஒரு குரங்கு ஒண்ணு எங்கிருந்தோ வந்துருச்சு தூக்கிட்டு போயிருச்சு என்னோட கத்துறாரு என்னோட திருகம் என்னோட தீனார் அப்படின்னு கத்துறாரு அது போய் கப்பல்ல இந்த ஸ்லிப்ல உகாந்துக்குச்சு அதாவது உயரத்துல மதில்ல அந்த பக்கம் கடலு இந்த பக்கம் இவங்கெல்லாம் இருக்காங்க எல்லாரும் கூடி